கும்ப லக்னக்காரர்களுக்கு வாசல் எப்படி அமைய வேணும் சார்?
இந்த கும்பலக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கும் தெற்கு திசைகளும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய திசைகள். இது எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய லக்ன பத்ததி முறையில் தான் நம்ம வந்து இந்த திசைகளை வந்து சொல்லிட்டு, இந்த கிழக்கும் தெற்கும் வந்து திசைகள் வந்து சொல்லும்போது இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பில் வந்து வீடும் அமைந்துவிட்டு இவங்க ஜாதகமும் நல்லா சப்போர்ட் பண்ணணும்னா இவங்க வீட்டிலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை புது புது எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களாக வாங்கி சேர்த்துட்டே இருப்பாங்க. இவங்க வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கலைநயமிக்க வீடாக இருக்கணும், பெரிய கொஞ்சம் இன்டீரியர் வந்து நிறைய பண்ணணும். இவங்க அது மாதிரி ஒரு நல்ல வீட்லேயே வந்து வசிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருக்கும் இவங்களுக்கு. இவங்களுடைய வீடு பார்த்திங்கன்னா ஒரு பல பல பலன்னு எப்பவும் பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை கலரு அது மாதிரி பெயிண்ட் அடித்து கொஞ்சம் சுக்கிரனுடைய தன்மைகள் வந்து நிறைய இருக்க மாதிரி இவங்க வந்து பார்த்துப்பாங்க. டிசைனிங், இன்டீரியர் டிசைன்லாம் வந்து நிறைய பண்ணணும்னு வந்து ஆசைப்படுவாங்க. மத்திய அரசு சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் வந்து இவங்களுக்கு நல்லபடியாக ஒரு பலனை கொடுக்கும். இதே இவங்களுக்கு வந்து கிழக்கு திசையும் தெற்கு திசையும் வந்து சரியில்லை அப்படின்னும் போது இந்த கும்ப லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த ஃபோன் கீழே வந்து உடையிறது, டிஸ்பிளே போகிறது, இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள் அடிக்கடி பழுதாகிறது, டிவி ரிப்பேர் ஆகிறது, இது மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் வந்து அடிக்கடி ரிப்பேர் ஆகுதுன்னா உங்கள் வீட்டில் வந்து கிழக்கோ தெற்கோ வந்து ப்ராப்ளமாக இருக்குது, பர்டிகுலராக தெற்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்றத வந்து நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து அப்போது அந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா அவங்களுடைய ஜாதகமும் நல்லா இருக்காது, மூணாம் பாவமும் அங்கே கெட்டு போயிருக்கும், கம்யூனிகேஷன் தொடர்பான நிகழ்வுகளும் வந்து சரி இருக்காது, ராகு சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளும் சரி இருக்காது. அப்போ இங்கே இப்போ வாஸ்து சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளும் சரியில்லாதப்போ இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வந்து அவங்க அடிக்கடி டேமேஜ் ஆகிறத வந்து நம்ம கண்கூடாக பார்க்கலாம். கும்ப லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி கணவன் மனைவி சண்டை, இந்த அமைப்பு சரியில்லைன்னா கணவன் மனைவி சண்டை அடிக்கடி வர்றது வந்து நம்ம வந்து கண்கூடாக பார்க்கலாம். இந்த தெற்கு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உயரமான மரங்களை வந்து நடணும்னு சொல்லுவோம் எப்பயுமே வாஸ்துல வந்து. இப்போ அங்கே வந்து நல்ல மரங்களை நடலைனாலும் அழகுக்கு வந்து நம்ம இந்த அசோகா மரங்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி அசோகா மரங்களையும் வந்து அங்கே நட்டு அந்த இடத்த வந்து பலப்படுத்துறது ஒரு நல்ல வாஸ்து அமைப்பை கொடுக்கும்.